உலக புகழ்பெற்ற நர்த்தக சிகர மைக்கேல் ஜாக்சன் அவரோட வாழ்க்கை, அவரோட ஜீனியஸ், கலை, அது அதுவும் அவரோட திடீர் மரணம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுண்டு எந்த மாதிரி உதாரணம்?
ஒரு தனி மனிதனுடைய ஏதோ ஒரு திறமைனால சமூகத்தில் ஒரு ரெக்கக்னிஷன் வரலாம். ஒரு ஒருத்தருக்கு சின்ன அளவுக்கு வரலாம், ஒரு ஒருத்தருக்கு பெரிய அளவுக்கு வரலாம். ஆனால் இந்த வெளியிலேருந்து வர புகழ்னாலேயே நம்ம தன்மை உருவாக்கிக்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு மக்களுக்கு. பத்து பேர் என்ன சொல்கிறாங்களோ அப்படி ஆயிடுவாங்க. இப்போது நீங்கள் டான்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் டான்ஸ்னாலே உங்களுக்கு ஆனந்தமாக இருந்தால் நீங்கள் பாட்டு நீங்கள் பண்ணிக்கணும். அது நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் நாம் பார்ப்போம், இல்லைன்னா நம்ம பார்க்க மாட்டோம். But it should not concern you. அது அதனால உங்கள் தன்மை உருவாக்கப்படக்கூடாது. நான் உங்கள் பார்க்குறேன்னா இல்லையான்றது உங்கள் தன்மை நிர்ணயிக்கக்கூடாது. நீங்கள் ஆடிக்கிறீங்க, அதனால உங்கள் தன்மை நிர்ணயிக்கணும். இல்லை உங்கள் தன்மை நிர்ணயிச்சிருக்கிறதுனால நீங்கள் ஆடுறீங்க. ஆனால் இப்போது உள்ளில் நிர்ணயிக்க உறுதிப்படுத்த முடியல. வெளியே பத்து பேர் சொல்கிறதுனால நாம் பெரியவங்க ஆகிட்டோம், இல்லை வெளியே பேர் இப்போ வெளியே பத்து பேர் சொல்கிறதுனால நம்ம சிறியவங்க ஆகிட்டோம். இந்த மாதிரி இருக்கிறப்போ புகழ் வந்தப்போ மேலே போவோம், யாருனால கொஞ்சம் புஷ் பண்ணாங்கன்னா புஷ் ஆகிடுவோம். இந்த இப்போ நீங்கள் இந்த மைக்கேல் ஜாக்சன் எக்ஸாம்பிளாக எடுத்தீங்க. ஒரு என்னமோ இருக்கட்டும், அவனு ஒரு தலைமுறையில் ஒரு மகத்தான ஒரு inspiration. He he inspired a whole generation of people. அவனுக்கே புரியல எப்படின்னு. ஆனால் ஏதோ ஒரு டேலண்ட்னால அப்படி வளர்ந்துச்சு. ஆனால் மனிதன் வளரல, புகழ் வளர்ந்துடுச்சு, மனிதன் வளரல. ஒரு பிச்சைக்காரனுக்கு வேண்டாம் அந்த மாதிரி கஷ்டம் அவனுக்கு, அந்த மாதிரி அசிங்கமான வாழ்க்கை. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு சமாதானமாக அவனு வாழ்னது இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் ஏதோ அந்த டான்ஸ் பண்ணுறப்போ மட்டும்தான் ஓரளவுக்கு அவனு ஏதோ உணர்ந்திருக்கலாம். மித்த நேரத்தில் அவன் வாழ்க்கை பாடு யாருக்கும் வேண்டாம், அந்த மாதிரி பாடு அவனுக்கு ஆனந்தமாக இருக்க முடியாது. அந்த மாதிரி மனிதன் கையை மாற்றிக்கிறது, மூக்கு மாற்றிக்கிறது, தலை மாற்றிக்கிறது எல்லாம் வந்துடுச்சு. என்னத்துக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளியே சூழ்நிலை இவ்வளோ வளர்ந்துடுச்சு, உள்ள ஒன்றும் வளராமல் ஆயிடுச்சு. அதான் இது நடந்தப்போ நான் அமெரிக்காவில் இருந்தேன், இதெல்லாம் பெரிய பேச்சு நடந்தது. அதான் நான் சொன்னேன், அவனுக்கு யாரும் தியானம் சொல்லி கொடுக்காம போயிட்டாங்க.
அவனு கொஞ்சம் அவன் வளர்றப்போ ஒரு கொஞ்சம் தியானம், ஒரு ஆன்மீகத்து தன்மை என்ற ஒரு பயிற்சி, மதத்துக்கு சம்மந்தப்பட்ட தன்மை இல்லை, ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட தன்மை அவன் வாழ்க்கையிலே தான் கொண்டு வந்திருந்தா அவன் உலகத்துக்கு பெரிய மதிப்பான மனிதனாக வாழ இருக்க முடியும். இப்போ என்ன மைக்கேல் ஜாக்சனாக இருக்கிறது உலகத்தில் என்ன முக்கியமான தன்மைன்னா, அவன் டான்ஸ் ஆடிட்டா பாப்புலர் ஆகிட்டா அது வேறு விஷயம். முக்கியமாக என்னன்னா, இப்போ மைக்கேல் ஜாக்சன் என்ன பண்ணால் அது பத்து கோடி மக்கள் பண்ணுறாங்க, ஒரு கோடி மக்களான பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சக்தி இருக்கிறப்போ மனிதனுக்கு அது பொறுப்பாக அதை நடத்துக்கிற ஒரு திறமை இல்லாமல் போயிடுச்சு. இப்போ மைக்கேல் ஜாக்சன் தியானம் பண்ணியிருந்தா ஒரு கோடி மக்கள் தியானம் பண்ணியிருப்பாங்க. மைக்கேல் ஜாக்சன் ட்ரக்ஸ் எடுத்தால் கோடி மக்கள் ட்ரக்ஸ் எடுப்பாங்க. மைக்கேல் ஜாக்சனுக்கு பைத்தியம் பைத்தியம் பிடிச்சா கோடி மக்களுக்கு பைத்தியம் பிடிக்குது. இந்த ஒரு புகழ்ன்றது நம்ம பற்றி இல்லை, மக்களுடைய அன்பு பற்றி. அந்த அன்பு நாம் பொறுப்பாக நடத்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப தேவையானது. பிரத்தியொரு கலைஞனுக்கு இது ரொம்ப தேவையானது. இது மக்களை நம்ம பாராடுறாங்கன்னா, யாரோ ஒருத்தர் நம்ம பற்றி நல்லது சொல்லுவாங்கன்னா, இது நம்ம பற்றி இல்லை, அவருடைய அன்பு பற்றி. இப்போ நீங்கள் என்னை பார்த்து நீங்கள் ஏதோ ஒன்று நல்லது சொன்னீங்கன்னா இது உங்கள் உணர்வு தானே. ஏன் நான் எப்படி வேணாலும் இருக்கலாம், உங்கள் உணர்வு அப்படி இருக்குது, அதனால தானே அப்படி வெளியே படுத்துறீங்க. நாம் இது புரிஞ்சுக்கல, மனிதன் இது புரிஞ்சுக்கல. பத்து பேர் நம்ம பற்றி ஏதோ ஒன்று நல்லது சொல்கிறாங்கன்னா அவருடைய இதோ இதையோ கரைஞ்சிருக்கிறதுனால அவர் சொல்கிறாங்க. இது நம்ம செயல் அதுக்கு தூண்டுதலாக இருந்திருக்கலாம். ஆனால் அடிப்படையாக அவருடைய இதைய கரைஞ்சதுனாலே, அவருக்குள்ளே ஒரு அன்பு நடந்ததுனாலே அவர் ஏதோ ஒரு நல்லா பேசுகிறாங்க. அவர் நன்மையாக பேசினா இது அவருடைய அன்பு நாம் புரிஞ்சுக்கல, இது நம்முடைய பெருமையை நினச்சிட்டோம். இதுதான் அவனுடைய கீழே விழுகிறதுக்கு காரணம். இதுதான் எல்லா ஆர்டிஸ்டுடைய, நிறைய பேர் ஆர்டிஸ்டுடைய இதுதான் பாடு. எல்லாம் எவ்வளோ டேலண்ட் இருக்குது, பிரமாதமாக ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரே பாதிப்பு அவருக்கு. என்னத்துக்குன்னா, இந்த புகழ் வார்த்தைன்றது மக்கள் சம்மந்தப்பட்டது, நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லை. அவருடைய இனிப்பு அவர் வெளிப்படுத்துகிறாங்க, நாம் கொஞ்சம் தூண்டு இருக்கலாம்.